ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது நம்ம டெய்லி எப்போவுமே ஆற்றுல விளக்கேற்றுறோம். நிறைய பேருக்கு அது பதுவாகவே ப பது மீன்ஸ் வழக்கம், வழக்கமாகவே வச்சுக்கின்னு இருக்கா. ஒரு சில பேர் வெள்ளி செவ்வாழை விளக்கேற்றுவா. முடிஞ்ச வரைக்கும் தினமும் விளக்கேற்றுறது ரொம்ப உத்தமம். முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே தினமும் விளக்கேற்றுங்கோ. விளக்கேற்றும் பொழுது ஒரு சில காரியங்கள் நம்ம நல்லா பார்க்கணும்ப்பா. விளக்கு வந்துட்டு சின்னதாக அழகாக முத்து மாதிரி எரியணும். முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஆற்றுல இருக்கிற விளக்கு கொஞ்சம் அழுக்கு படியாமல் ஓரளவுக்கு பளிச்சுன்னு இருக்க மாதிரி கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஒரு வாரம் எப்படியும் வாரம் வாரம் எப்படியும் தேய்ச்சிருவோம். ஒரு வாரம் மிஸ் ஆகிட்டா அடுத்த வாரம் மாதிரி எப்படியும் தேய்ச்சிருவோம். மாத கணக்காக வச்சு வச்சா ரொம்ப நல்லா இருக்காது, அழுக்கு படிஞ்சு ரொம்ப இதுவாக போயிடும். அப்போ வந்துட்டு சுத்தம் இல்லாமல் இருக்க மாதிரி இருக்கும். சரியா? நம்ம வந்துட்டு குளிக்காமல் கொள்ளாமல் இப்போ வேறு வெளி இடங்களுக்கு போனால் எப்படி இருக்கும், அது நல்லா இருக்கா பார்த்தாலும் அதே மாதிரி தான் தெய்வம் அப்போ தான் நம்ம ஆற்றுக்கு வரும். ஒன்று. ரெண்டாவது, அந்த விளக்கு வந்துட்டு திரி நம்ம போடும்பொழுது ரெண்டு திரியாக சேர்த்து ஒன்றுச்சு ஒரே திரியாக போடணும். எப்போவுமே ஒரு திரியை ஒத்த திரியாக போடப்படாது. திரி ரெண்டத்தையும் எடுத்து ஒன்றா சேர்த்து ஒரு திரியாக போடணும். அது ஒன்று. ரெண்டாவது, திரியை வந்துட்டு ஒரு நாள் ரெண்டு நாள் நம்ம தாராளமாக ஏற்றிக்கலாம். அதுலேயே திரி அழகாக இருந்து அது பாட்டுக்கு நின்று எரிஞ்சதுன்னா பிரச்சனை இல்லை. அப்படி இல்லை திரி ஒரு மாதிரி கரைஞ்சு போன மாதிரி இருக்கும், அந்த மாதிரி ஆயிடுறது. எண்ணெய் எல்லாம் ஒரு மாதிரி கருப்பாக ஆயிடுது அப்படின்னாக்கா அந்த எண்ணெயை தயவு பண்ணி மாற்றிட்டு திருப்பி ஃப்ரெஷ் எண்ணெயாக ஊற்றி ஊற்றி திரும்பி நல்லா திரியை போட்டு விளக்கேற்றணும். டெய்லி மாற்றணுங்கிறது டெய்லி மாற்றணும்னு தான் சொல்லுவா. அதுதான் உத்தமம், அதுதான் கரெக்டு, அதுதான் சிறப்பு. நம்மளால் ஒரு சில நாளைக்கு முடியலை அப்படின்னாக்கா நம்ம ஒரு நாள் ரெண்டு நாள் தாராளமாக நல்லா இருக்குது, விளக்கு நன்னா இருக்குது, திரியும் நன்னா இருக்குது, எண்ணெயும் நன்னா பளிச்சுன்னு இருக்குது, எண்ணெய் வந்து கருப்பாகலை, அந்த மாதிரி இருந்ததுன்னா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு கூட நம்ம அந்த இதை ஏற்றிக்கலாம். பட் மூ நான்கு நாள் ஐந்து நாட்களுக்கு மேலே அது பிராது, அது வந்துட்டு உங்களுக்கு ப பழசுங்கிற மாதிரி ஆகிடும் இல்லையா? ஸோ தெய்வத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பழசு பழசாக நம்ம வச்சுட்டு இருக்கப்படாது. அதே கொஞ்சம் பார்த்து இருக்கோங்க, இருந்துக்கோங்க. இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். திரின்னு போட்டேன்னாக்கா ரெண்டு திரியை ஒன்றாக்கி ஒரே திரியாக போடணும் ஒன்று. அதே மாதிரி எண்ணெய் ஊற்றினானாக்கா அது ஓரளவுக்கு எண்ணெய் ஒரு அரை ஏனம் அந்த விளக்கில் ஒரு அரை அரை ஏனம் இருக்கா மாதிரி ஊற்றி ஊற்றிக்கோங்க. கார்த்தாலேருந்து மத்தியானம் வரைக்கும் எரியணும், இல்லை சாயங்காலம் வரைக்கும் எரியணும் அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கம்மியாகவே எண்ணெயை ஊற்றிக்கோங்க. நீங்கள் அந்த எண்ணெய் உங்களுக்கு ஓரளவுக்கு ஃபுல்லாக குறைஞ்ச உடனே டக்குன்னு இன்னும் கொஞ்சம் எண்ணெயை நம்ம ஊற்றிக்கலாம். அப்படி இல்லையா எண்ணெய் கொஞ்சம் நன்னா இருக்கு மாமி, எண்ணெய் கொஞ்சம் நிறைய இருக்குது அப்படின்னாக்கா திருப்பி அதுலேயே நீங்கள் விளக்கு திரியை மட்டும் மாற்றிட்டு விளக்கேற்றிக்கலாம். விளக்கு இந்த மாதிரி ஊன்னு பெருசாக எரியவே பாங்கு இல்லை. விளக்கு எப்போவுமே வந்துட்டு முத்து மாதிரி அழகாக சின்னதாக தான் எரியணும். பெருசாக எரிஞ்சால் வந்துட்டு அது உக்கிரகம்பா, ரொம்ப கோவத்தில் இருக்க மாதிரி. அப்போ வந்துட்டு நம்ம ஆற்றுல கெடுதல்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ அதனால இந்த மாதிரி எண்ணெயை கொஞ்சம் கம்மியாக வச்சு அழுக்கு இந்த மாதிரி ரொம்ப எண்ணெய் வந்துட்டு கருப்பாகும் பார்த்தாலும் அது படப்பட அந்த மாதிரி இல்லைன்னா திருப்பி அதுலேயே நம்ம விளக்கை ஏற்றிக்கலாம். இந்த மாதிரி அழகாக விளக்குக்கு இந்த இதுக்கு வச்சு குங்குமப்பட்டு சந்தனமெல்லாம் வச்சு நீங்கள் விளக்கேற்றினீங்கன்னா ரொம்ப விசேஷம். அழகாக விளக்கு எப்போ எரிஞ்சாலும் ஆற்றுல இந்த மாதிரி சின்னதாக எரிய விட்டேனாலே போரும், உங்களுக்கு ரொம்ப விசேஷம். ஆற்றுல நல்ல காரியங்கள் எல்லாமே நடக்கும். எப்போவுமே எந்த விளக்காக நம்ம இப்போ இதுக்கு வேண்டிக்கிறோம், நம்ம இந்த விளக்கு வேண்டிக்கிறோம், கோவில்லையும் சரி ஆற்றுலையும் சரி, தேங்காய் விளக்கோ இல்லை எலுமிச்சம்பழ விளக்கோ, அது எந்த விளக்கு நம்ம ஏற்றினாலும் நெய் ஊற்றினாலும் ஓரளவுக்கு அழகாக நெய் ஃபுல்லாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த எதுவுமே நெய் ஃபுல்லாக தீர்ந்து போய் அந்த அந்த திரியெல்லாம் தீஞ்சு எரியிற மாதிரி தயவு பண்ணி பண்ணாதீங்க. நம்ம வேண்டிட்டு நம்ம பண்ணின புண்ணியமே நமக்கு கிடைக்காது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் விளக்க கையமத்திருங்கோ. கையமத்திரும் விளக்க அணைக்கணும்னு சொல்லுவோம். அணைக்கணும்னு நான் சொல்ல மாட்டேன், கையமத்தணும்பா இல்லை கரையேற்றணும்பா அவ்வளோ ஒரு சில பேர் அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. அதை வந்துட்டு கொஞ்சம் லைட்டாக அந்த மோதிர விரலில் குங்குமப்பட்டு இட்டுட்டு விளக்க வந்துட்டு அந்த திரியை உள்ளே தள்ளிடுங்கோ, இல்லை திரியை எதையாவது வச்சு அந்த வேறு ஏதாவது ஒரு இதை வச்சு அதை அணைச்சிருங்கோ. அப்படியே அந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்க. அப்படி பண்ணினேன்னா ரொம்ப விசேஷம். தயவு பண்ணி வாயில் ஊதி மட்டும் விளக்கை அணைக்க வேண்டாம். மேபி இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், பட் ஸ்டில் நான் சொல்கிறேன், ஊதி விளக்க அணைச்ச மகா தோஷம் உண்டுப்பா. தயவு பண்ணி அப்படி பண்ணிடாதீங்கோ. கையில் இப்படி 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 ஆட்டி ஆட்டி ஒரு சில பேர் அணைப்பா, அதுவும் தவறு. அப்போ சரியாக படலைன்னா அந்த விளக்கு இப்படி இப்படி அலைப்பாயும் பத்தால, அதுவும் படாது. இந்த காரியங்களை தயவு பண்ணி மனசுக்குள்ளே வச்சுக்கோங்க, சரியா?